காலையில் வந்து சிறுபயிறு தோசைக்கு தான் வந்து பருப்பு நைட்டே ஊற வச்சு வச்சுருந்தேன். காலையில் எடுத்து வந்து அதை வந்து அரைச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ஃபஸ்ட்டு வேலை அதுதான் செஞ்சேன். வாரத்தில் ஒரு 2 நாளாவது வந்து ஏதாவது பருப்பு போட்டு பயிர் போட்டு வந்து தோசை ஏதாவது சுட்டுக்கணும், இல்லாட்டி இட்லியை வைக்கணும் அப்படின்னு ஐடியா வச்சுருக்கேன். அது ரெசிபி உங்களுக்கு அடிக்கடி ஷேர் பண்ணுறேன். அது கூட வந்து ஒரு 10 துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கேன். மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து டீ போட்டுட்டு அந்தால வெளியே போய் கொஞ்சம் நேரம் மழை வேறு இங்கே தூத்த ஆரம்பிச்சிடுச்சு. இந்த தடவை நல்லாவே கிளைமேட் வந்து அடிக்கடி மழையெல்லாம் இருக்குது, நல்லா இருக்குது கிளைமேட்டுமே. அரைச்சி எடுத்து வச்சுருந்த மாவு கூட நான் வந்து தோசை மாவு என்கிட்ட ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்திருந்து அதையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தோசை கல்லில் ஊற்றி எடுத்திங்கன்னா செம்ம சூப்பராகவே வரும். நல்லா வெந்தயம்லாம் போட்டு நீங்கள் தோசை மாவு அரைச்சி வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா அழகாக செவந்து சூப்பராகவே இருக்கும். இந்த சாதா தோசையெல்லாம் ஒட்டிடுற மாதிரிலாம் கல்லில் ஒட்டவே செய்யாது. அழகாக சூப்பராக நெய் விட்டு சுட்டு எடுத்தாச்சு. மாவு மட்டும் அரைச்சி வச்சுருந்தா போதும். இதை மாதிரி ஏதாவது பருப்பு வகை போட்டு அரைச்சி நீங்கள் வந்து தோசை சுட்டுக்கலாம், நல்லாவே இருக்கும். வந்து லஞ்சுக்கு வந்து நான் எலும்பு ரசம் வச்சுருந்தேன். அது வந்து நாளைக்கு ஷார்ட்டில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தேவைப்பட்டால் நாளைக்குள்ளே செக் பண்ணி பாருங்கள்.